ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சமூக நீதியை நிலைநாட்டும் அரசு, முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்தது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கோவி செழியன், சி வி கணேசன் மற்றும் கூட்டணி கட்சித் தலைவர்கள் திருமாவளவன், செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி சமூக நீரோட்டத்தில் ஒருங்கிணைக்கும் விதமாக கல்வி, திறன் மேம்பாடு, வீட்டு வசதி, உட்கட்டமைப்பு போன்றவைக்காக தனித்துவமான திட்டங்களை வகுத்தும் செயல்படுத்தியும் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் சமூக நீதியை நிலைநாட்டும் அரசாக முழுமையான அர்ப்பணிப்புடன் இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு உடனடியாக திருத்தி அமைக்கப்பட்டு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய நாட்களில் மூன்று கூட்டங்கள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து தற்போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சார்ந்த ஏழு புதிய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களை கொண்டு இக்குழு திருத்தி அமைக்கப்பட்டு இன்று நடைபெறும் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்திற்கு தலைமையேற்பதில் நான் மிகுந்த பெருமிதம் அடைகிறேன்.
ரூபாய் நான்காயிரத்து முப்பத்து நான்கு கோடி கேட்கும் தமிழக அரசு, ரூபாய் ஏழாயிரத்து முன்னூறு கோடி கொடுத்த மத்திய அரசு. Kanimozhi route clear. Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலைக்கான சம்பள தொகையை மத்திய அரசு வழங்கும். தமிழகத்துக்கு கடந்த ஐந்து மாதங்களில் தர வேண்டிய நான்காயிரத்து முப்பத்து நான்கு கோடி ரூபாயை மத்திய அரசு நிலுவை வைத்துள்ளது என திமுக எம்பி கனிமொழி பார்லிமென்டில் கூறியிருந்தார். மத்திய ஊரக வளர்ச்சித்துறை இணையமைச்சர் சந்திரசேகர் பெமசானி கனிமொழி கேள்விகளுக்கு பதில் சொன்னார். வேலை செய்தவர்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் பணம் தரப்படும், அதற்கு மேலானால் அதற்கு வட்டி தரப்படும். காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.
அப்போது இந்த நிபந்தனைகள் அதில் சேர்க்கப்பட்டன. இந்த சட்டத்தின்படி நிதி தாமதமானால் மாநில அரசு முதலில் அதை வேலை செய்தவர்களுக்கு வழங்கும், மாநில அரசுக்கு மத்திய அரசு அளிக்கும். இந்த நிதியாண்டில் தமிழகத்துக்கு ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பும் ஏழு கோடி மக்கள் தொகை உள்ள தமிழகத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வரை வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இருபது கோடி மக்கள் தொகை உள்ள உத்தரப்பிரதேசத்துக்கும் பத்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த திட்டத்தில் மத்திய அரசு பாரபட்சமாக நடந்து கொள்கிறது என்ற கேள்விக்கே இடமில்லை என மத்திய அமைச்சர் கூறினார். தமிழகமோ மேற்கு வங்கமோ பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு எந்த மாநிலத்துக்கும் பாரபட்சம் காட்டியதில்லை. இந்த திட்டத்தின் கீழ் நிலுவையில் உள்ள தொகைகள் விரைவில் விடுவிக்கப்படும் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். இந்த நிலையில் நூறு நாள் வேலைக்கான நிதியை விடுவிக்க கோரி தமிழகம் முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். ஏழைகளின் சம்பள பணத்தை விடுவிக்க மட்டும் ஏன் பணமில்லை என முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசை விமர்சித்துள்ளார். காந்தியை பிடிக்காதவர்களுக்கு அவர் பெயரிலான நூறு நாள் வேலை திட்டத்தையும் பிடிக்கவில்லை. உங்களுக்கு வேண்டப்பட்ட கார்ப்பரேட்டுகள் என்றால் பல லட்சம் கோடி ரூபாய் கடனை கூட ஒரே கையெழுத்தில் தள்ளுபடி செய்கிறீர்களே, வேகாத வெயிலில் உடலை வருத்தி வியர்வை சிந்தி உழைத்த ஏழைகளின் சம்பள பணத்தை விடுவிக்க மட்டும் ஏன் பணமில்லை? பணமில்லையா அல்லது மனமில்லையா? தமிழகத்தில் நடக்கும் ஆர்ப்பாட்டத்தில் கட்சியினரும் ஏழை மக்களும் எழுப்பும் குரல் டில்லியை எட்டட்டும், அரசின் மனம் இறங்கட்டும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். நிதி கொடுக்காமல் மிரட்டும் பாரதிய ஜனதா, கனிமொழி குற்றச்சாட்டு. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நிதி வழங்கவில்லை என கூறி தமிழகம் முழுதும் மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி பங்கேற்று பேசினார்.
தமிழ்நாட்டுல மக்களுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் வழியாக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே நாம் கூட்டணி இருந்த அந்த ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த நூறு நாள். சாதாரண சாமானிய மக்களுக்கு, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு நூறு நாளாவது வேலை கிடைக்க வேண்டும், அதை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு பணம் ஒதுக்குறது கூட குறைந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டோம்னா ஒரு அமைச்சர் நாடாளுமன்றத்திலே பொய்யான செய்தியை, தவறான செய்தியை உத்தரப்பிரதேசத்துக்கு நாங்க குறைவாக காசு கொடுக்கிறோம், தமிழகத்திற்கு தான் அதிகமாக தருகிறோம் என்று சொல்கிறார். எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் எது கேட்டாலும் நம்ம பிள்ளைகளுக்கு வர வேண்டிய படிப்பதற்கான கல்விக்கான நிதியை நீ மூணு மொழி படிச்சாதான் நான் கொடுப்பேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அங்கே பிடித்து கொடு வைத்துக் கொண்டு நம்மை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி.
இங்க வந்து நல்லவர்கள் போல், தமிழகர்கள் மீது, தமிழ்நாட்டு மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் போல் வேடம் இட்டு கொண்டு வருகிறார்கள். நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்ல. நம்ம உழைச்சிருக்கோம். உழைத்திருக்கக்கூடிய இந்த சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் வர வேண்டிய பணம், சம்பள பணம், அதை தருவதற்கு மோடி ஆட்சிக்கு, பிஜேபி ஆட்சிக்கு மனது வரவில்லை. இந்த நாலாயிரம் கோடி வரவில்லை என்றால் நாடாளுமன்றத்திலும் இங்கே மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் போராடும்.
பதினாறு நக்சல்கள் சுட்டுக்கொலை, பாதுகாப்பு படை வீரர்கள் அதிரடி. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட்டுகளின் ஆதிக்கத்தை ஒடுக்க மத்திய மாநில அரசுகள் ஒன்றுபட்டு செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மத்திய பாதுகாப்பு படையினர் சுக்மா தந்தேவாடா எல்லைப் பகுதியில் உள்ள காடுகளில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். வீரர்களை பார்த்ததும் பதுங்கியிருந்த நக்சலைட்டுகள் அவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுடத் தொடங்கினர். சுதாரித்துக் கொண்ட பாதுகாப்பு படையினர் பதிலடி கொடுத்தனர். இந்த தாக்குதலில் பதினாறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இரண்டு பாதுகாப்பு படை வீரர்களும் காயமடைந்தனர். காயமடைந்த இரண்டு வீரர்களும் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். மேலும் நக்சலைட்டுகளை தேடும் பணி தொடர்ந்து நடக்கிறது.
ருத்ர தாண்டவம் ஆடிய பூகம்பம், தோண்ட தோண்ட உடல்கள், மியான்மரில் மரண ஓலம். மியான்மர் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரான மண்டாலே நகர் மண்டாலே நகர் அருகே நேற்று அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி போட்டுள்ளது. ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஏழு மற்றும் ஆறு புள்ளி நான்காக பதிவான இந்த நிலநடுக்கத்திற்கு பின்பும் தொடர்ந்து நிலநடுக்க அதிர்வுகள் ஏற்பட்டதால் மக்கள் பீதியில் உறைந்தனர். தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலும் கடும் சேதத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் கடுமையாக இருந்தது. இதனால் மியான்மரில் பல கட்டடங்கள் அடியோடு சரிந்தன. வரலாற்று சிறப்புமிக்க துறவிகள் மடாலயம் கூட தப்பவில்லை. இரண்டு பாலங்கள் இடிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது.
கிட்டத்தட்ட ஐந்து நகரங்கள் கட்டட இடிபாடுகளை சந்தித்துள்ளன. உள்நாட்டு போரால் பாதித்துள்ள மியான்மரில் இன்டர்நெட் சேவை கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதால் முழுமையான சேத விவரங்கள் வெளிவருவதில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு நிலநடுக்கத்தால் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துவிட்டதாக தெரிகிறது. ஆயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பலி மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் உயரலாம் என மியான்மர் ராணுவ அரசின் மூத்த ஜெனரல் மின் ஆங் லாயிங் கூறியுள்ளார். அந்நாட்டில் ருத்ர தாண்டவமாடிய நிலநடுக்கத்தால் கட்டட இடிபாடுகளை தோண்ட தோண்ட உடல்கள் கிடைத்தபடி உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை பத்தாயிரத்தை கூட தொடக்கூடும் என அமெரிக்க நிறுவனம் எச்சரித்துள்ளது. மண்டாலே, சகாயிங், மாக்வே, வடகிழக்கு ஷான் மற்றும் பகோ பகுதிகளில் அவசரகால நிலையை அரசு பிறப்பித்துள்ளது. மீட்புப் பணிகள் தீவிரமாக நடக்கின்றன. நிவாரணப் பணிகளுக்கு ஐநா அமைப்பு ஐம்பது லட்சம் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்தியா தரப்பில் உணவுப் பொட்டலங்கள், சோலார் லைட் உள்ளிட்ட பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தாய்லாந்தில் மூன்று கட்டிடங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்ததில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இதுவரை ஆறு பேர் பலியாகி இருப்பது உறுதியாகியுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடக்கிறது.
கேட்பாரற்று கிடந்த சூட்கேஸில் லேப்டாப், செல்போன்கள் பறிமுதல். சென்னை பெரம்பூர் ரயில் நிலைய நடைமேடை எண் இரண்டில் நேற்று மதியம் இரண்டு மணியளவில் விழுப்புரம் ஜங்ஷன் பகுதியிலிருந்து மேற்கு வங்க மாநிலம் வரை செல்லும் விரைவு ரயில் வந்து நின்றது. பெரம்பூர் இருப்பு பாதை போலீசார் அந்த வண்டியை சோதனை செய்தனர். அப்போது ரயிலில் கேட்பாரற்று கிடந்த பையில் நாற்பத்தெட்டு செல்போன்கள், முப்பத்தி இரண்டு லேப்டாப், ஹெட்போன், ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்டவை இருந்தன. அந்த பை யாருடையது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த ரயில்வே இருப்பு பாதை போலீசார் அந்த பொருட்களை நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளனர்.
ஊட்டி கொடைக்கானல் செல்ல வாகனங்களுக்கு கட்டுப்பாடு, சென்னை ஹைகோர்ட் உத்தரவு செல்லும். ஊட்டி கொடைக்கானல் உள்ளிட்ட மலை பிரதேசங்களில் இயற்கை வளத்தை பாதுகாக்கும் வகையில் கோடைக்காலங்களில் வரும் வாகனங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த மார்ச் பதினான்காம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஏப்ரல் ஒன்று முதல் ஜூன் வரை கட்டுப்பாடுகள் அமலில் இருக்க வேண்டும். நீலகிரி மாவட்டத்திற்குள் வார நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களுக்கும் வார இறுதி நாட்களில் எட்டாயிரம் வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்க வேண்டும். கொடைக்கானலை பொறுத்தவரை வார நாட்களில் நான்காயிரம் வாகனங்களுக்கும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி சூரியகாந்தி தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சமர்ப்பித்த ஆவணங்கள் போதுமான தரவுகள் இல்லாமல் இருந்ததை நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உயர்நீதிமன்றம் இத்தகைய உத்தரவை பிறப்பித்துள்ளது. எனவே அதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாட மனுதாரர் அனுமதி கேட்டபோது அதற்கு அனுமதி வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
சனிப்பெயர்ச்சி வழிபாடு திருநள்ளாறில் குவிந்த பக்தர்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்கிறார். சனி பெயர்ச்சியை ஒட்டி காரைக்கால் திருநள்ளாறு கோவிலில் காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. உள்ளூர் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவிலிருந்தும் பக்தர்கள் குடும்பத்துடன் கோவிலில் குவிந்தனர். வெள்ளிக்கவசத்தில் சிறப்பு அலங்காரத்தில் சனி பகவான் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். நலத்தீர்த்தத்தில் புனித நீராடிய பக்தர்கள் மூன்று மணி நேரம் காத்திருந்து எள் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டனர்.